இந்துஸ்தான் ஜிங்க் வந்து அதை எடுக்கிறாங்க. இந்த விஷயம் தமிழ்நாடு அரசுக்கு இவ்வளவு நாளா தெரியாமே இருக்கா?
தெரியாம தானே இருந்திருக்கு.
கிட்டத்தட்ட 15 நாள் ஆகியிருக்கு.
இப்ப உனக்கே எப்ப தெரிஞ்சு? உனக்கு எப்பயா தெரிஞ்சு?
நியூஸ்ல
முந்தா நாள் பேப்பர்ல வந்ததுக்கு அப்புறம் தான் உனக்கும் தெரியும், எனக்கும் தான் தெரியும்.
ஏ
ஐயா, சாமானிய மக்கள் எனக்கும் தமிழக அரசுக்கும் ஒரே இதுதானா?
ஆமா, எல்லாத்துக்கும் ஒண்ணுதான்.
இது எப்படி தெரியுமா இருக்கு?
தமிழ்நாடு அரசுன்னா பார்த்தா ரெண்டு கொம்பு இருக்காக்கும்.
அப்ப உங்களை தேர்ந்தெடுத்து
திடீர்னு ஈத்தன் மீத்தன் மாதிரி தெரியாம கையெழுத்து போட்டாரு அப்படின்னு எதுவும் சொல்ல மாட்டீங்களா? திருப்பி
சொல்ல மாட்டோம்.
நம்பலாமா ஐயா?
மீத்தேனுக்கு வந்து டெஸ்டிங்க்கு தான் நாங்க கையெழுத்து போட்டோம்.
நம்பலாமா? நம்பலாமா?
நம்பலாம், சத்தியமா நம்பலாம்.
ஒரு சத்தியம் பண்ணுங்க.
நமக்கு லாஸ் ஐயா,
அதைத்தான் சொல்றேன், நமக்கு லாஸ் ஆகும்போது.
உங்களுக்கு வேணா நன்மையா இருக்கலாம்.
கண்ணு, நான் சொல்றதை நீ இப்ப புரிஞ்சுக்காம அங்கேயே இவ்வளவு முந்திரி கொட்டை மாதிரி முந்தி முந்தி பேசுற. இங்க வந்து அரிட்டாப்பட்டியில வந்து அவங்க நிலத்தை எடுக்கிறதுல நமக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எந்த வழியிலையும் பிரயோஜனம் இல்லை.
திமுக கட்சிக்கு
திமுக கட்சிக்கும் பிரயோஜனம் இல்லை, இதுக்கும் பிரயோஜனம் இல்லை.
புரோகிதம்னா என்ன? எனக்கு ஒண்ணும் புரியல. என்ன சொல்ல வர்றாரு?
புரியுதா? ஆகையினால்
எந்த யூஸும் இல்ல, அவங்க எடுத்துட்டு போறாங்க நிலத்தை அப்படின்னு.
அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு அரசு எதுக்கு நம்ம நிலத்தை கொடுக்கணும்?
என்ன சொல்றாரு? எனக்கு புரியல. திரும்ப ஐயா என்ன சொல்றீங்க?
அதுதான் புரியல. அது
என்ன சொல்றேன்? கருவாடும் கத்திரிக்காயின்னு சொல்றேன். கேட்கறது ஒரு தடவை கேட்க வேண்டியதுதானே.
கருவாடு கத்திரிக்காய் குழம்பு நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும்ல, சாப்பிடுங்க. அதுல கொஞ்சோண்டு புளியும் போட்டு சாப்பிடுங்க.
உங்க பிரச்சனை என்ன?
சட்டசபையில ஏன் நிறைவேற்ற மாட்டேன்?
சட்டசபை இப்ப தானடா கூடுது லூசு. நீ சட்டசபை 9ஆம் தேதி தான் கூட போகுது.
நிறைவேற்றுவீங்களா? நிறைவேற்றிடுவீங்களா? சட்டசபையில
9ஆம் தேதி சட்டசபையில தீர்மானம் யாராவது எம்எல்ஏ கொண்டுட்டு வரணும். நாங்க என்னத்தை போய் நிறைவேற்றுறது?
கொண்டுட்டு வந்தாதான் நிறைவேற்றுவீங்க.
ஏய் லூசா, நீ சட்டமன்றத்தினுடைய நடவடிக்கை என்னன்னு தெரியுமா?
இல்ல அதான் எம்எல்ஏ கொண்டு வந்தாதான் நிறைவேற்றுவீங்கல்ல.
ஆமா, அந்த பாரு, அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ கொண்டுட்டு வருவாரு, தீர்மானம் கொண்டு வரணும்.
உங்க எம்எல்ஏ கொண்டு வருவாங்களா?
கொண்டுட்டு வந்தா அந்த தீர்மானத்தின் பேர்ல
கொண்டுட்டு வர விட்டுருவீங்களா?
பதவி உயர்வுயா?
ஆகையினால இது பதவி உயர்வு சரியா?
நல்லா சுட்டாருங்க.
ஆமா, நல்லா சுட்டாரு. நீங்க போய் சாப்பிட்டு வாங்க, போயிட்டு
சுட்டா உங்களுக்கு பிடிக்கும்ல?
அதே அதே நிர்வாகம் இன்னும் கொஞ்ச நாள் அரிட்டாம்பட்டியில் நடக்க வாய்ப்பு
வாங்க.
இல்ல இல்ல, இவங்களுக்கு சுட்டா பிடிக்கும்ல, இந்த சுடுறது இல்ல, வேற சுடுறது பிடிக்கும்ல உங்களுக்கு.
இருக்கா? இந்த சைடு போராட்டம் பண்ற மாதிரி பண்ணுவோம், அந்த சைடு கொடுக்குற மாதிரி கொடுப்போமா?
யாரை ஏத்து? யாரை ஏத்து?
ஒன்றிய அரசு எதிர்த்து
ஏங்க அரசு தான் நம்ம பக்கம் இருக்கு. நீங்களே பேசி முடிச்சு நல்லா வேணாமான்னு.
என்ன அரசு எங்க பக்கம் இருக்குன்னு யார் சொன்ன? எங்கிட்ட இருந்தா எங்கள்கிட்ட கேட்டிருப்பாங்க இல்ல, எங்கள்கிட்ட நோட்டீஸ் வாங்கி
அதான் உங்களை ஒரு ஆளாவே மதிக்கல அப்படி வச்சுக்கலாமா?
இப்ப தமிழ்நாட்டை யாருதான் ஆட்சி செய்யறது? அப்போ
தமிழ்நாட்டை யார் ஆட்சி செய்யறது? அது அந்த நாய்களுக்கு, எடுவிட்ட நாய்களுக்கு தெரிய மாட்டேங்குது இல்ல.
பாஜக தான். ஐயா, இந்த பரந்தூர் விவகாரத்துல நீங்க வந்து விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அதெல்லாம் கொடுத்தாச்சு. 100க்கு 400 ரூபா கொடுத்து செட்டில் பண்ணியாச்சு.
என்ன கொடுத்தீங்க?
பணம் அதிகமா பணம் கொடுத்தாச்சு,
விவசாய நிலம் போது அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல.
செட்டில் ஆயிட்டீங்களா?
செட்டில் பண்ணியாச்சுன்னு.
அரசியல் கருட நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர்கள் தமிழ்நாடு நாயுடு பேரவைத் தலைவரும் திமுகவின் மூத்த முன்னோடியுமான முனைவர் திரு காமாட்சி அவர்களும், புரட்சி தமிழக கட்சி நிறுவன தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
காமாட்சி ஐயா, மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள அரிட்டாம்பட்டியில் வந்து டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுக்கு மத்திய அரசு வந்து அனுமதி அளித்திருக்கு. ஆனா தமிழக அரசு வந்து இதை எதிர்த்து எந்த ஒரு செயலும் செய்யாம இருக்கீங்களே, ஏன் ஐயா?
அதாவது ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாடு அரசுகிட்ட எந்த விதமான பெர்மிஷன் வாங்கலை.
இப்படி இங்க இருக்கிற வாழ நிலங்களை வந்து சூறையாடுறதுக்கு எந்த பர்மிஷனும் வாங்கலன்றீங்களா?
ஆமாம், சூறையாடுறது எங்கள் நாலேஜ் இல்லாமலே வந்து தமிழ்நாடு அரசினுடைய ஒப்புதல் இல்லாமலே, ஸோ அவங்க ஃபாரஸ்ட் வந்து அவங்க கண்ட்ரோலில் இருக்குங்கிற ஒரு காரணத்தினால அவங்க பாட்டுக்கு அதை ஏழை இது கொடுத்து டெண்டர் கொடுத்து.
உங்க நாலேஜ் இல்லாமையே. ம் ம் இல்லை இவங்க எல்லாம் ஏன் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டாங்களா? நம்ம ஆளுங்க தானே இவங்க.
நான் நைஸாக அந்த போது திரும்ப நீ எடுத்துன்னு போ அப்படின்னு கம்முனுக்கிறீங்களா? மூஞ்சியை திருப்பிங்கண்ணே.
அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இது நமக்கு எந்த விதமான வாலும் தெரியாது தலையும் தெரியாது.
ம்
இப்போ அந்த இடத்துக்கு டெண்டர் வாங்கினவன் அங்கே வரப்போய் தான் நமக்கு விஷயமே தெரியுது.
ம்
இல்லை பத்திரிகையிலையாவது செய்தி வந்திருக்கணும், அதையும்
அது எப்படி உங்க ஒரு அரசு நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு 5000 ஏக்கர்ன்றான் அதை வந்து வெளியில விற்கிறாங்கன்னு வச்சுங்களேன். நீங்க எப்படி இதெல்லாம் தெரியாம எப்படி ஒரு அரசு நீங்க இருக்கிறீங்க?
தெரியாமல் இருந்ததுனால தான் இப்போ இந்த பிரச்சனையை வந்து அமைச்சர் நேரடியாக போய் கலந்துக்கிட்டு அந்த இதுலேயே வந்து அந்த கிராம சபை கூட்டத்திலேயே பேசி அவங்கள்ட்ட நாங்கள் வந்து கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு இதுக்கு நாங்கள் ஒப்புதல் கொடுக்க மாட்டோம், நாங்கள் எடுக்க மாட்டோம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம்னு திரு
ம் ம்
அதாவது
மூர்த்தி அவர்கள் பேசியிருக்காங்க.
ம்
அந்த மூர்த்தி என்ன பேசியிருக்காரு, எங்களை மீறி எவன் வந்து இடத்த எடுத்துடலாம் பார்க்குறான்.
நாங்களே கொடுக்குறோன்றா
என்னையா பிரச்சனை இது? இல்லை இது கவர்மெண்ட்டா என்னது இது? இதை நாங்கள் சட்டப்பூர்வமாக எதிர்கொள்வோம், இதை நாங்கள் வந்து அனுமதிக்க முடியாதுன்னா பரவாயில்ல. என்னை மீறி யார் வந்து, எங்களை மீறி யார் வந்து இங்கே வந்து டேப் போட்டுறான் பார்த்துருமா? இப்போ இந்த இடம் பிரச்சனையில் சர்வே போட்டாங்கன்னு வச்சுங்களேன், என்னை மீறி என் கொள்ளையில் வந்து டேப்பை போட்டுருவானா, சங்கிலியை போட்டுருவானா அப்படின்னு சில பேர் பேசுவாங்க. அந்த மாதிரி மூர்த்தி பேசியிருக்காரு. ஒரு அரசு இதுக்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம், நாங்கள் அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லணும்.
ஏங்க
என்ன மீறி எவன் உள்ள வந்துடுறான் பார்த்துருவோம். அப்படிதான் வந்து அன்பில் மகேஷ் வந்து என் ஏரியாவில் வந்து ஒருத்தன் பேசிட்டானா அப்படின்னாரு. அப்புறம் உன் ஏரியாவில் வந்து ஒருத்தன் குத்தியே போட்டான் ஒரு அம்மாவை, ஒரு டீச்சரை. அதனால் இது ஒன்றும் எனக்கு வந்து ஒரு முறையாக ஒரு அரசாங்கம் போகிற மாதிரி தெரியல.
இல்லை, இவர் அப்படி சொம்படிக்கிறாரு
என்ன
யாருக்கு?
பாரதிய ஜனதா கட்சிக்கு. நீங்க பாரதிய ஜனதா கட்சி சொம்படிக்கிறதுக்கு இதை வந்து ஏழை எளிய மக்கள், அங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க.
ஏங்க இதை நான் எது
இல்லையா, இப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு இடம் அதை வந்து உங்க பர்மிஷன் இல்லாம அங்க வந்து டெண்டர் விட்டாங்க, நீங்க ஒரு கதையை சொல்றீங்க.
பாரு
அப்ப வந்து இந்த மாதிரி விஷயம் வரும்போது நீங்க என்ன எதிர்குரல் கொடுத்தீங்க?
சார்,
இங்க பாருக்கண்ணே, உடனடியா வந்து
நெய் சார் இருங்க சார், இரு சார், அதுக்கு முன்னாடி நான் ஒன்று கேட்டுறேன் சார், பை சொல்றேன் சார். நெய்வேலியில இடம் எடுக்க வந்தாங்கல்ல, இடம் எடுப்பதற்கு காவல்துறை இந்த ரெவன்யூ அனுப்புனது யாரு?
தமிழக அரசு.
நீ சொல்ல வேண்டியதானே, நாங்களாம் அனுப்ப முடியாதுன்னு
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ,
சொன்னீங்களா இல்லையாங்க?
இந்த நிலத்தை இருங்க சார், சும்மா நீங்களே நியாயம் மாதிரி பேசிட்டு
ஏங்க அவன் என்ன அந்த விவசாயி என்ன கேட்டான், அந்த ஹீல்டு முடிட்டுங்க, பயிர் வச்சிருக்குங்க, பச்சை பயிருங்க, இந்த அறுவடை முடிஞ்ச பிறகு இது என்னன்னு பேசி பார்ப்போங்க அப்படின்னா கூட பயிருக்குள்ள புல்டோசர் இறங்குனீங்கன்னா இல்லை, தமிழ்நாடு போலீஸை வச்சு, தமிழ்நாடு ரெவன்யூ வச்சு
ம்
தம்பி, அது வந்து அத்துமீறி விவசாயிகள் அங்கே விவசாயம் பண்ணியிருக்காங்க.
என்ன ஐயா?
அதுக்கு ஏற்கனவே அரசு ஜெயலலிதா அம்மா காலத்தில் அது எடுத்து கொடுத்து அவங்களுக்கு பணம் பட்டுவாடா பண்ணி எல்லாம் முடிஞ்சு போச்சு.
சரி, அது அவங்க ஆட்சி காலம், உங்க மேல தப்பு இல்லைன்னு.
இவங்க அத்துமீறி போய் விவசாயம் உள்ள பண்ணியிருக்காங்க.
அதான் ஐயா.
இப்ப அவங்களுக்கு தேவைப்படும் போது எடுக்காம நான் 6 மாசம் கழிச்சு வா, 3 மாசம் கழிச்சு
இது இது எப்படி தெரியுமா இருக்கு?
சரி, அது அவங்க அரசு பண்ண தப்பாவே இருக்குது.
வான்னா பண்ண முடியுமா?
இப்ப நம்ம அரசு, நீங்க வந்து தமிழ்நாட்டை காக்கக்கூடிய திமுக அரசு.
இல்லைங்க, இது நான் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு? ஏன் வந்து இலங்கை ராணுவம் வந்து மீனவர் சொல்லுதுன்னா, மீனவர் பேராசை, மீன் அங்கே நிறைய கிடைக்குன்னு போகிறான் அப்படின்னு சொன்னவர் தான் முத்துவேல் கருணாநிதி அவர்கள். அதே மாதிரி பேசுறாரு பாருங்க.
நான் அதே மாதிரியா பேசுறேன். அது அரசாங்கத்துக்கு அவன் நெய்வேலிக்கு சொந்தமான இடத்துல இவன் போய் விவசாயம் பண்ணுறான்னா என்னத்துக்கு பண்றான்?
பேராசை தானே சொன்னீங்க.
சரி ஐயா, அதுல சரி, அது அவங்களுக்கு சொந்தமான இடமாவே இருந்தாங்க.
பேராசைதான்.
நம்ம தமிழ் மக்களுக்கு சொந்தமான இப்ப இடம் வந்து டெண்டர் விடப்பட்டிருக்கு. அவங்க வந்து நேரடியா சொல்றாங்க, நாங்க வந்து டெண்டர் விட்டுட்டோம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, எங்களுக்கு வந்து எந்த விண்ணப்பமும் வரவே இல்லையேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றீங்க. ஆனா அதே அறிக்கையில நீங்க சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம், அது எந்த இடத்துக்குள்ள வருதுன்னு சொல்லிட்டு நாங்க ஆராயணும் இனிமேல் சொல்றீங்க. அப்போ வந்து டெண்டர் விடப்பட்டது உண்மை, அது உங்களுக்கு தெரிஞ்சது உண்மை தானே?
தெரிஞ்சிருந்தா எப்படி கண்ணு நாங்க அப்ஜெக்ட் பண்ண ஏ
அப்ப எப்படி அறிக்கையில அந்த விஷயம் வந்தது? எந்த இடம் சொல்லிட்டு நாங்க ஆராய்ஞ்சு சொல்றோம் அப்படின்றீங்களே ஒரு விஷயத்தை, அது எப்படி?
அவன் எடுக்க போறது எந்த இடங்கிறது எங்களுக்கே தெரியாது தம்பி.
அப்ப வேற இடத்துல எடுத்தா பரவாயில்ல.
எந்த இடத்தை எடுக்கிறான்னு தெரியாது. அந்த இடம் எதுங்கிறத நாங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு நாங்க சொல்றோம்னு சொல்றாங்க.
அதான் ஏன் இப்ப வேற இடத்துல எடுத்தா பரவாயில்லையான்ற.
எந்த இடத்த எடுத்தாலும் நாங்க இயலாது விடுறதுக்கு.
அப்ப நீங்க என்ன அறிக்கையில கொடுத்துருக்கணும்? இது மாதிரி எடுக்க முடியாது, நாங்க வந்து அதுக்கு காத்திருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
கண்டிப்பா இப்ப வந்து உடனடியா வந்து சிஎம் கலந்து பேசி,
யார் கூட? மோடி கூடவா? என்ன ஐயா
லூசாடா நீ, நான் சிஎம் கலந்து பேசின்னு சொல்றேன், மோடி கூட வந்தேன்னா அப்ப
கலந்து பேசி.
இல்ல சிஎம் யார் கூட கலந்து பேசுவாருன்ற
நீ என்னத்துக்கு சிஎம் கிட்ட கலந்து பேசினா இவரு அந்த அமைச்சர் வந்து அந்த லோக்கல் மினிஸ்டர் சிஎம்மோட கலந்து பேசி அதுக்கப்புறம் வந்து நம்ம உயர் நீதிமன்றத்திலயோ உச்ச நீதிமன்றத்திலயோ வந்து அதை சம்பந்தமா கேஸ் போட்டு நம்ம கோர்ட்ல ஸ்டே வாங்குவோம்.
ம்
இது மாதிரி எங்களுடைய நிலத்தை எங்களுடைய அனுமதி இல்லாம தமிழ்நாட்டுக்குள்ள வந்தது தப்பு. அவங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்டா இருந்தா கூட எங்களுக்கு இப்ப ஏன்னா போக்குவரத்து எல்லாமே நமக்குள்ள தானே இருக்கு, அதனால எங்களை கன்சல்ட் பண்ணி தான் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேஸ் போடலாம்.
ம்
ஏற்கனவே தேனியில போட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ம்
அதுல சுப்பிரமணிய சாமி கூட நமக்கு உதவி பண்ணார் அந்த கேஸ்ல.
ம்
அதனால இது அதே மாதிரி தான் வரும், அது நம்ம பண்ணிக்கலாம்.
ம் ஆனா அறிக்கையில மூர்த்தி சார் இவங்க சொல்லியிருக்க விஷயம் வந்து வேற இடத்த பரவாயில்லன்ற மாதிரி அந்த அறிக்கை வந்து இருக்கே ஐயா.
அப்படியெல்லாம் சொல்லலை,
ஆராய்ந்து சொல்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து மென்ஷன் பண்றாங்க.
சார். இவங்க பரந்தூர்ல என்ன நடந்தது?
பொது விவசாயிகள் வந்து விரதப்பட்டாங்க.
இப்போ அப்ப இவங்க என்ன பண்ணாங்க?
அது நம்மகிட்ட கேட்கிறாங்க.
அதெல்லாம்
இந்த மாதிரி ஏற்கனவே வந்து கண்ணே 10 ஆண்டுகள் 15 ஆண்டு ஆச்சு.
ஓ, அப்ப இப்போ விட்டுருவீங்க.
அதாவது மீனம்பாக்கம் விமான நிலையம் இடம் பத்தல, அதனால வேற ஒரு இடம்
ம்
சரி, அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க ஐயா நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எப்படி அதை எதிர்த்தீங்க?
வேணும்னு ஏற்கனவே பல இடங்கள்ல சர்வே நடந்துச்சு.
அதை மட்டும் சொல்லுங்க எனக்கு.
எதிர்கட்சியா இருக்கும்போது எதிர்த்தோம். என்ன எதிர்த்தோம்? பூந்தமல்லியில வருதுன்னு சொன்ன உடனே அந்த அதை எதிர்த்தது.
பரந்தூர்ல போய் நேரடியா போறது போனீங்களா இல்லையா?
இருங்க சார், இருங்க. மொத்தம் பூந்தமல்லி ஒண்ணு, பரந்தூர் ஒண்ணு, இன்னொரு இடம், மொத்தம் 3 இடத்த சூஸ் பண்ணாங்க.
சரி,
சூஸ் பண்ணதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகாரிகள்லாம் வந்து பரந்தூர் விமான நிலையம் ஓகே பண்ணாங்க.
ம்
அப்ப ஓகே பண்ணும்போது அதுக்கு வந்து நம்ம அப்ஜெக்ட் பண்ணணும், இல்லைன்னு சொல்லலை, அப்ஜெக்ட் பண்ணணும்.
ம் இப்போ அடங்கி போயிட்டீங்களா?
ஆனா அதுக்கப்புறம் தேவையை
என்ன தேவை?
ம் தேவையா?
உணர்ந்து, ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து அதிகப்படியான விமானங்கள் வந்து போகணும்.
ஏன் அப்ப உணரலையா நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது?
அப்ப வந்து கம்மியான விமானங்கள் தான் இங்க தயாரிச்சு.
இப்போ தேவை அதிகமாயிருச்சு.
ஐயா இப்ப தேவை அதிகமாயிடுச்சு ஐயா.
ஆமா ஆமையா, இப்ப போக்குவரத்து நெரிசல் ஆயிடுச்சு.
எந்த தேவை ஐயா?
போக்குவரத்து தான், போக்குவரத்து தேவைதான், வேற என்ன தேவை?
ஓ, உங்க போக்குவரத்து நான் பேசுறேன்.
எங்க போக்குவரத்துல மக்களுடைய போக்குவரத்து, வெளிநாட்டுல இருந்து வர்றவன் இங்க இருந்து போறவன் எல்லாத்துக்கும் வெளிநாட்டுடைய
ம்
ஏன் இப்ப இருக்கிற ஐயா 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 இப்ப இருக்கிற ஏர்போர்ட்ல ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சு முட்டி வச்சு ஓடுறான் ஐயா.
விமானங்கள்லாம் போகணும் இல்ல. இப்ப மீனம்பாக்கம் விமான நிலையம் பத்தல. இங்க பாருங்க, அந்த ஓடுதளம் பத்தலைங்க. அந்த ஓடுதளம் வந்து இங்க இருக்கிறத லோக்கலுக்கு வச்சுக்க போறாங்க. உள்நாட்டு விமான நிலையமா இதை டைவர்ட் பண்ணிட்டு அங்க வந்து வெளிநாட்டு விமானங்கள் வந்து இறங்குறதுக்கு வைக்க போறாங்க.
சரிங்க ஐயா, இந்த பரந்தூர் விவகாரத்துல நீங்க வந்து விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அதெல்லாம் கொடுத்தாச்சு. 100க்கு 400 ரூபா கொடுத்து செட்டில் பண்ணியாச்சு.
என்ன குடுத்தீங்க?
பணம் அதிகமா பணம் கொடுத்தாச்சு,
விவசாய நிலம் போது அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல.
செட்டில் ஆயிட்டீங்களா?
செட்டில் பண்ணியாச்சுன்னு.
சரிங்க ஐயா, விவசாய நிலம் போது அவங்க உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. இப்போ வந்து நம்ம வளமே வந்து தேட பார்க்கக்கூடிய நிலம் வந்திருக்கு, எப்படி இதை பாக்குறது?
இதெல்லாம் எதுவுமே நம்ம விட மாட்டோம். வளங்கி, அதாவது அது வந்து மஸ்ட், விமான போக்குவரத்துங்கிறது மஸ்ட்ங்கிறதுனால அலோவ்
எது?
ஆமா, கஞ்சி இல்லாம மஸ்ட் இல்ல,
பண்ணோம்.
ம்
இது இங்க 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 இதனால என்ன நமக்கு என்ன நன்மை?
சோறு மஸ்ட் இல்ல, குடிக்கிற தண்ணி மஸ்ட் இல்ல.
இப்ப அவங்க வந்து இங்க பண்றதுனால நமக்கு என்ன நன்மை சொல்லுங்க?
ம் நமக்கு லாஸ் ஐயா,
யாரால
அதைத்தான் சொல்றேன், நமக்கு லாஸ் ஆகும்போது கண்ண நான் சொல்றதை நீ இப்ப புரிஞ்சுக்காம ஏன் இவ்வளவு முந்திரி கொட்டை மாதிரி முந்தி முந்தி பேசுற?
உங்களுக்கு வேணா நன்மையா இருக்கலாம். ம்
இங்க வந்து அரிட்டாப்பட்டியில வந்து அவங்க நிலத்தை எடுக்கிறதுல நமக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எந்த வழியிலையும் பிரயோஜனம் இல்லை.
திமுக கட்சிக்கு
திமுக கட்சிக்கும் பிரயோஜனம் இல்லை, இதுக்கும் பிரயோஜனம் இல்லை.
பிரயோஜனம்லாம் என்ன? எனக்கு ஒண்ணும் புரியல, என்ன சொல்ல வர்றாரு?
புரியுதா? ஆகையினால்
எந்த யூஸும் இல்லை, அவங்க எடுத்துட்டு போறாங்க நிலத்தை அப்படின்னு
டேய் ஏன் இந்த மாதிரி பேசுற? திருச்சி திருச்சி பேசுற.
நீங்க சொன்னதுதான் நான் சொல்றேன்.
என்ன நான் என்ன சொல்றேன்னா, அந்த இடத்தினால தமிழ்நாடு அரசு எந்த விதமான பயனும் அடைய போறது இல்லை.
இல்லைங்கய்யா, நீங்க விளக்க இப்ப நீங்க
அவன் ஒன்றிய அரசுக்கு தான் அது பயன் அடையுது.
ம்
அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு அரசு எதுக்கு நம்ம இடத்த கொடுக்கணும்?
என்ன சொல்றாரு எனக்கு புரியல திரும்ப.
அதுதான் புரியல அது.
ஐயா என்ன சொல்றீங்க?
என்ன என்ன சொல்றேன்? கருவாடும் கத்திரிக்காயின்னு சொல்றேன். கேட்கறது ஒரு தடவை கேட்க வேண்டியதுதானே.
கருவாடு கத்திரிக்காய் குழம்பு நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும்ல, சாப்பிடுங்க. அதுல கொஞ்சோண்டு புளியும் போட்டு சாப்பிடுங்க.
உங்க பிரச்சனை என்ன?
இங்க பாருங்க, அந்த இடம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான இடம் இல்லை.
ம்
அது சென்ட்ரல் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தமான இடம். சென்ட்ரல் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தமா இருந்தா கூட தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாட்டுல அந்த பகுதியில வாழக்கூடிய மக்கள்கிட்டையும் நோ அப்ஜெக்ஷன்
அப்புறம் எதுக்கு அந்த கிராம மக்கள் போராடுறாங்க ஐயா?
சார் ஒரு கேள்வி கேட்கிறாரு.
இரியா, நோ அப்ஜெக்ஷன் இருங்க, நான் பேசும்போது இது பாருங்க,
ஏன் ஒரு அந்த சுற்று வட்டார
ம்
அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையும் நோ அப்ஜெக்ஷன் வாங்காம
நீங்க அதை சேர்த்து பேசுங்க.
ம்
அரசுகிட்ட ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட், செகண்ட் அங்க இருக்கக்கூடிய மக்கள், இவங்கள்ட்ட
ம்
மக்கள்கிட்ட ஏன் வாங்கணும்?
எல்லாம் நோ அப்ஜெக்ஷன் இல்ல மக்கள்கிட்ட வாங்கணும். நோ அப்ஜெக்ஷன் வாங்கினா தான் அங்க வந்து இந்த இதை வந்து நிறைவேற்ற முடியும்.
ம்
இப்ப அவங்க யாருக்கிட்டையும் வாங்கல. இப்ப அந்த கிராம சபையிலே வந்து இதை கொடுக்க கூடாதுன்னு தீர்மானம் நிறைவேற்றியாச்சு.
சட்டசபையில ஏன் நிறைவேற்ற மாட்டாங்க?
சட்டசபை இப்ப தானடா கூடுது லூசு. நீ சட்டசபை 9ஆம் தேதி தான் கூட போகுது.
ம் நிறைவேற்றுவீங்களா? நிறைவேற்றிடுவீங்களா? சட்டசபையில
9ஆம் தேதி சட்டசபையில தீர்மானம் யாராவது எம்எல்ஏ கொண்டுட்டு வரணும். நாங்க என்னத்தை போய் நிறைவேற்றுறது?
கொண்டுட்டு வந்தாதான் நிறைவேற்றுவீங்க.
ஏய் லூசா நீ, சட்டமன்றத்தினுடைய நடவடிக்கை என்னன்னு தெரியுமா?
இல்ல அதான் எம்எல்ஏ கொண்டு வந்தாதான் நிறைவேற்றுவீங்கல்ல?
ஆமா, அந்த பாரு, அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ கொண்டுட்டு வருவாரு, தீர்மானம் கொண்டு வரணும்.
உங்க எம்எல்ஏ கொண்டு வருவாங்களா? ம்
கொண்டுட்டு வந்தா அந்த தீர்மானத்தின் பேர்ல இப்ப
கொண்டு வர விட்டுருவீங்களா?
இப்படி பேசினா நான் உன்கிட்ட நான் என்ன பேசுறது?
இல்லையா, கொண்டு வர விட்டுருவீங்களான்ற அதை நிறைவேற்றுவீங்க.
என்ன கொண்டுட்டு வர உற்றுவியான்னா என்ன அர்த்தத்துல பேசுற? அப்ப நாங்க அதுல என்ன இன்வால்வ்டா? இல்ல எங்க அப்பா எங்களுக்கு அது மேல இல்ல எங்களுக்கு அதுல ஏதோ பங்கு இருக்க மாதிரி இல்ல பேசுற.
நீங்க சைலண்டா இருக்கிறத பார்த்தா மக்களுக்கே டவுட் வருது ஐயா. நீங்க சொல்றத பார்த்தா டவுட்டா தான் இருக்கு.
டவுட்டா இருக்கும் உனக்கு, உனக்கு எல்லாமே டவுட்டு தான்.
அதாவது அரிட்டாப்பட்டி உட்பட 25 கிராம சபை கூட்டங்களில் எதிர்ப்புனா, அப்போ 25 கிராமங்கள் அதுல வந்து முன்னணியில நிக்கிறாங்க.
இன்வால்வ் ஆகுது
எப்ப அந்த திட்டம் வேணான்னு. அப்போ அந்த கிராமங்களுக்கு பாதிப்பு இருப்பதால் தானே சார். நம்ம வீடு இருக்கு, நம்ம வீட்டுல இருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு அரசு இடம் இருக்கு சார். அங்க வந்து ஒரு கம்பெனி திறந்தா நம்ம வீட்டுல இருக்கிற புள்ள வேலைக்கு போவான், வரட்டும் தானே நம்ம நினைப்போம். என் வீட்டை காலி பண்ணிட்டு வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை தரேன்னா எப்படி நம்ம ஒத்துப்போம்? ஆனால் இவங்க தரமாட்டாங்க, அது ஒரு வார்த்தைக்காக சொல்றேன்.
மாட்டோம்.
அப்ப நம்ம ஒத்துக்க மாட்டோம்ல. அப்போ சுற்று வட்டாரத்தில் இருக்கிற 25 கிராமங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறது தானே. அவன் வீடு பறிபோவோம், அவன் நிலங்கள் பறிபோவோம், அவனோட விவசாய நிலங்கள் பறிபோவோம் அப்படின்றதுக்காகத்தானே வந்து அவன் எதிர்ப்பே தெரிவிக்கிறான்.
நிச்சயமா.
ஐயா என்ன சொல்றாரு, அவனுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க லேண்ட் இல்லை, அது வந்து ஃபாரஸ்ட் லேண்டு அப்படின்னு பொத்தாம்பதுவா சொல்றாரு.
ஃபாரஸ்ட் லேண்டு.
எப்படி இது?
கண்ணே, நான் தான் சொல்றேனே, அங்க வாழக்கூடிய மக்கள் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் கொடுக்கணும், இல்லை எடுக்கக்கூடாதுன்னு
ம் ம்
அதாவது நோ, இது மக்கள் ஏன் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் தரணும்னா, சரிங்க நாங்கள் எங்கள் வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுறோம் சாமின்றத அவர் அப்படி நாசுக்கா பேரை மாற்றி நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட்.
அவங்க கொடுக்கத்தால் ஒழிய, ரெண்டாவது அவங்க கொடுத்தாலும் தமிழ்நாடு அரசு வந்து அதை கன்சிடர் பண்ணாது.
ம் இல்லையா, இப்போ இங்க இருக்கக்கூடிய இத்தனை 5000, அவர் சொல்ற மாதிரி 5000 ஏக்கர்னு வச்சுங்க, அவ்வளவு இடத்த வந்து ஒருத்தர் டெண்டர் விடுறாங்க. ஜூன் 27 வந்து டெண்டர் விடுது, நவம்பர் 7 வந்து இந்துஸ்தான் சிங்க் வந்து அதை எடுக்கிறாங்க. இந்த விஷயம் தமிழ்நாடு அரசுக்கு இவ்வளவு நாளா தெரியாமே இருக்கா?
தெரியாம தானே இருந்திருக்கு.
கிட்டத்தட்ட 15 நாள் ஆகியிருக்கு.
இப்ப உனக்கே எப்ப தெரிஞ்சு? உனக்கு எப்பயா தெரிஞ்சு?
நியூஸ்ல வர
முந்தா நாள் பேப்பர்ல வந்ததுக்கு அப்புறம் தான் உனக்கும் தெரியும், எனக்கும் தான் தெரியும்.
ஏ
ஐயா, சாமானிய மக்கள் எனக்கும் தமிழக அரசுக்கும் ஒரே இது.
எல்லாத்துக்கும் ஒண்ணுதான்.
இது எப்படி தெரியுமா இது?
தமிழ்நாடு அரசுன்னா பார்த்தா ரெண்டு கொம்பு இருக்காக்கும்,
அப்ப உங்களை தேர்ந்தெடுத்து
எக்ஸாம் அன்னைக்கு ஒருத்தன் புக்கை தரணும், என்ன தரணும், ஐயோ இன்னைக்கு எக்ஸாம் மேம் அப்படின்னு அந்த மாதிரிலாம் சொல்றீங்க.
அந்த மாதிரிதான்.
அவ்வளோ மக்கா நீங்க.
ஆமா
நிறுவனங்கள்லாம் வந்து செய்தி போயிருக்கு, தமிழக அரசு இங்க இருக்கக்கூடிய நிலம் உங்களுக்கு செய்தி வரலையோ?
கண்ணு, இங்க பாரு கண்ணு, செய்தி வந்திருந்தா இது வந்து முனைப்பா அவங்க செயல்பட்டு இருப்பாங்க தமிழ்நாடு அரசு.
ம் ம் யாரு எப்படி சீக்கிரம் நம்ம புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பைத்தியமா நீ? ஏன் இப்படி வர வர இப்படி பைத்தியம் மாதிரி கேள்வி கேட்கிற?
முனைப்பு முனைப்புனா என்ன ஐயா முனைப்பு?
அவன் சம்திங் பத்தி பேசுறான், வேற என்ன
கமிஷன் பத்தி பேசுறோம்,
என்ன இதான் மொத்தமா நீங்களும் அமைக்கணும் போனா அப்புறம்
கமிஷனை பத்தி பேசுறான். அதான் நீங்களா நீங்க அதுக்கு மேல.
நம்ம முந்தி இருப்போம் பாஜக ரொம்ப.
உங்களுக்கே வீட்டில் ஒரு மாதிரி ஊந்தி அப்புறம் மற்றவங்களாம் எப்படிங்க ஐயா?
அதான் தம்பி, ஒரே விஷயம் தான் கண்ணு, இந்த திட்டத்துக்கு நாங்க அனுமதி அரசு கொடுக்காது.
சரி சொல்லுங்க ஐயா. ம் ம்
அதுக்கப்புறம் அங்க இருக்க மக்களும் விட மாட்டாங்க.
ம்
இது மக்களுடைய வாழ்வாதாரம் மட்டும் இல்லை, வாழ்வாதாரம் மட்டும் இல்லை.
இல்ல திடீர்னு ஈத்தன் ஐயா,
இங்க பாருங்க, மீத்தேன் விட்டோமா?
திடீர்னு ஈத்தன் மீத்தன் மாதிரி தெரியாம கையெழுத்து போட்டாரு அப்படின்னு எதுவும் சொல்ல மாட்டீங்களா? திருப்பி நம்பலாமா ஐயா?
இல்ல சொல்ல மாட்டோம். மீத்தேனுக்கு வந்து டெஸ்டிங்க்கு தான் நாங்க கையெழுத்து போட்டோம்.
நம்பலாமா ஐயா? நம்பலாமா?
நம்பலாம், சத்தியமா நம்பலாம்.
ஒரு சத்தியம் பண்ணுங்க.
சார் இப்போதான் வந்து சொல்றீங்க, இதே வேதாந்தா நிறுவனத்துக்கு தான் ஸ்டெர்லைட்டையும் கொடுத்தீங்க, அதே மாதிரி இதையும் கொடுத்துருவீங்களா?
என்ன கொடுத்தோம் ஸ்டெர்லைட்டுக்கு?
ஸ்டெர்லைட் பர்மிஷன்
ஸ்டெர்லைட் பெர்மிஷன் எப்போ கொடுத்தது?
எப்போ கொடுத்தது நீங்களே சொல்லுங்க.
நான் என்னத்தை சொல்றது, அதை கொடுத்து கிட்டத்தட்ட 30 ஆண்டு ஆகிப்போச்சு.
ம் எதிர்கட்சியா இருக்கும்போது இதே வேதாந்தா நிறுவனம் வந்து அங்க தூத்துக்குடியில
உங்க வைக்கா தான் கையெழுத்து
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, 30.
துப்பாக்கி சூடு நடக்கும்போது கொதிச்சது யாரு?
இப்ப நாங்க ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கலையே, யார் சொன்ன திறந்தாச்சுன்னு?
ம் இல்ல ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கல,
திறக்க முயற்சி நடந்தது
ஸ்டெர்லைட் ஆலையே திறக்க விடாது, சுப்ரீம் கோர்ட்டே வந்து அனுமதி இல்லைன்னு இப்ப போன 2 மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு தீர்ப்பு
ஐயா. நீங்க திறக்க முயற்சி பண்ணீங்க ஐயா.
அதே ஸ்டெர்லைட் பிரச்சனையில துப்பாக்கி சூடு நடத்தியவருக்கு வந்து பதவி உயர்வு யார் தந்தது?
இங்க பாரு, அது வந்து யார் குற்றவாளி யார் குற்றவாளி இல்லைங்கிறது அரசாங்கத்துக்கு தெரியும்.
ம்
அப்புறம் எதுக்கு அருணாச்சல கமிட்டி அறிக்கை வரணும்?
நீ வெளியில லோக்கல்ல இருந்து அந்த கமிட்டி அறிக்கையை வச்சுதான் அவங்க கொடுத்துருக்காங்க.
ம்
பதவி உயர்வியா?
ஆகையினால இது பதவி உயர்வு சரியா?
நல்லா சுட்டாருங்க.
ஆமா, நல்லா சுட்டாரு, நீங்க போய் சாப்பிட்டு வாங்க, போயிட்டு
சுட்டா உங்களுக்கு பிடிக்கும்ல?
அதே அதே நிறுவனம் இன்னும் கொஞ்ச நாள் அரிட்டாபட்டியில் நடக்க வாய்ப்பு
வாங்க.
இல்ல இல்ல, இவங்களுக்கு சுட்டா பிடிக்கும்ல, இந்த சுடுறது இல்ல, வேற சுடுறது பிடிக்கும்ல இவங்களுக்கு.
இருக்கா?
அதால அவர் சுட்டாருன்னா அவருக்கு பிடிச்சிருக்கு இவங்களுக்கு.
ஏன்னா ஸ்டெர்லைட் தூத்துக்குடியில் நடந்த அதே மாதிரி ஒரு சம்பவம் அரிட்டாபட்டியில இப்ப நடக்குமா உங்க ஆட்சி காலத்துல?
தம்பி, நாக்க மடக்கி பேசு. அது அந்த வைத்தறிச்சல் அங்க நடக்க வேண்டாம். அங்க ஏழை எளிய மக்கள் நீங்க அங்க பாதிக்கப்படுறத
சரி
அதே வைத்தறிச்சல் தான்
இங்க பாரு,
சரி, சுட்டவனா பணக்கார
பேசுறீங்க.
இங்க பாரு, என்னுடைய ஊரு மதுரையை ஒட்டி இருக்கு.
சுட்டுங்க.
19வது கிலோமீட்டர்ல இது நடக்குது. என் வீட்டுல இருந்து 19 மீட்டரு
ம் ம்
என்னை தாண்டி தான் வந்து அவன் வந்து எழுத்த அரைச்சான் இல்ல.
19 கிலோமீட்டர் தான் வரும், சரியா? ஆகையினால இதுல எங்க எல்லாத்துக்குமே வந்து இதுல எல்லாத்துக்குமே பங்கு இருக்கு.
சரி
யாருக்கு உங்களுக்கு பங்கு இருக்கு அப்போ?
ஆமா, அதனால மதுரையில இருக்கக்கூடிய
இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுக்கு
போதும் போதும்
இங்க பாரு,
உங்களுக்கு பங்கு இருக்கு.
ஐயா.
மதுரை மதுரை இங்க பாரு, மதுரை,
ஐயா வீடியோ வந்து ஒழிப்புத்துறை பார்த்துட்டு இருக்கிற உங்க மேல இடி ரைடை விட்டுற போறாங்க.
ம் ம் ம்
ஒத்தக்கடை, மேலூர், அந்த பக்கம் இருக்க அழகர் கோவில், இந்த ஏரியால இருக்க எல்லா மக்களும் சேர்ந்து நாங்க போராட்டம் பண்ணுவோம்.
ம் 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 இந்த சைடு போராட்டம் பண்ற மாதிரி பண்ணுவோம், அந்த சைடு
சரியா?
யாரை ஏத்து?
கொடுக்குற மாதிரி கொடுப்போமா?
யாரை ஏத்து?
ஒன்றிய அரசு எதிர்த்து.
எங்க அரசு தான் நம்ம பக்கம் இருக்க, நீங்களே பேசி முடிச்சு நல்லா வேணாமான்னு.
ஏன்னா அரசு எங்க பக்கம் இருக்குன்னு யார் சொன்ன? எங்கிட்ட இருந்தா எங்கள்கிட்ட கேட்டிருப்பானுங்க இல்ல, எங்கள்கிட்ட நோ அப்ஜெக்ஷன் வாங்கி
அதான் உங்களை ஒரு ஆளாவே மதிக்கல அப்படி வச்சுக்கலாமா?
இப்ப தமிழ்நாட்டை யாரை தான் ஆட்சி செய்யறது அப்போ?
தமிழ்நாட்டை யார் ஆட்சி செய்யறது? அது அந்த நாய்களுக்கு, எடுவிட்ட நாய்களுக்கு தெரிய மாட்டேங்குது இல்ல.
பாஜக தான். ம் சரிங்க ஐயா. இப்போ ஊர் மக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, முதல்வர் வந்து வாய் திறந்து சொல்லணும், அப்பதான் வந்து நாங்க இந்த போராட்டத்தை வந்து கைவிடுவோம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
கண்ணே, மக்கள் சொல்றது தப்பு இல்லை, முதலமைச்சர் சொல்லுவாரு.
எப்போ சொல்லுவாரு?
நான் அது எப்ப சொல்லுவாருன்னு எங்க
பிரச்சனை 4-5 நாளா நடந்துட்டு இருக்கு.
2026 தேர்தல் அறிக்கையில் சொல்லுவார்.
ஒரு விஷயம் நீ நல்லா புரிஞ்சுக்கோ.
அப்படியா ஐயா?
இதெல்லாம் வந்து ஒரு அரசினுடைய ஒரு விஷயம்.
Secret matter.
இதை எடுத்தோம் கவிழ்த்தோன்னு நான் டிபேட்ல உட்காந்துட்டு பேச முடியாது.
ம்
முதலமைச்சருக்கு வந்து இது வந்து தெரியாமல்லாம் இருக்காது, தெரிஞ்சிருக்கும்.
தெரியாம இருக்கலாம்.
அவர் நாலேஜுக்கு போயிருக்கு. ஏன்னா மந்திரி போயிருக்காரு, இல்லை அவருடைய அமைச்சரவையில் இருக்க ஒரு அமைச்சர் போயிருக்காரு.
ம்
அவர் எங்க போயிருக்கேன் வச்சிருக்கேங்கிற முதற்கொண்டு அவருக்கு தகவல் கொடுத்துட்டு தான் போவார், வருவார்.
ம்
ஆகையினால அது அவருக்கு முதலமைச்சருக்கு தெரியும்.
ம்
இப்ப அந்த மக்கள் கேட்டிருக்காங்க, கேட்ட மக்களுக்கு
ம்
ஐயா சரி, நான் ஒன்று கேட்குறேன்.
இவர் அறிக்கை கொடுப்பாரு. ம்.
இந்த சென்னை, அது கூட மதுரை ஐயா ரொம்ப தூரம், நம்ம முதல்வருக்கு தெரியுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே இருக்கிறதுல சென்னை வேளச்சேரி, ஏற்கனவே வேளச்சேரியில் தானே நம்ம முதல்வர் இருந்தார்.
ஆமா ஆமா
அப்போ அந்த வழியாக போயிருப்பார், வந்திருப்பார்.
ஆமா.
அங்கே ஒரு ஏரி இருக்குங்க ஐயா.
ம்.
அது ஒரு காலத்தில் 265 ஏக்கராக இருந்ததுங்க ஐயா.
ஆமா.
இப்போ கொஞ்சம் சுருங்கி போச்சுங்க ஐயா. ஒரு 800 வீடுகள் அதில் கட்டியிருக்காங்க ஐயா.
ம்.
தலைவர் என்ன பண்ணுறாரு, எங்கேயோ காணொலி வாயிலா, ஏய் வேளச்சேரியில் ஒரு ஏரி இருந்ததுல அதில் வந்து ஒரு 19.40 கோடியில் படகை விட்றா உள்ள, எதுலையா ஏரியில் படகை விட்டு ஒரு 1.99 ஏக்கரில் ஒரு பூங்காவை கட்டுறா அப்படின்ட்டாராம்.
ம். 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 வேளச்சேரி ஏரியில. ம். ம்.
பூங்கா எங்கடா வருதுன்னு பார்த்தா ஒரு 800 வீடு மேலே தான் பூங்கா வருது போகுது.
ம். ம்.
இப்போ ஜனங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்க.
ம்.
ஐயோ நாங்கள் ஒரு 2-3 தலைமுறையாக இருக்கிறவங்க, இப்போ இங்கே எங்கன்னா இப்போ என்ன விட்டு என்ன பண்ண போகிறீங்க?
ம்.
எங்களெல்லாம் இங்கேருந்து தூக்கி போட்டு யார் யார் வந்து அங்கே நடக்கிறது? எவன் வந்து காதலர்கள் வந்து சவாரி போகிறதா என்ன கதை இது அப்படின்னு ஜனங்க கேட்குறாங்கல்ல.
இல்லை, இது மட்டும் ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுகிறாரு.
ம்
போன ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்தில் நம்ம அந்த இந்த கிரீவன்ஸ் ரோடு சாலை இருக்குல்ல, அந்த சாலையில் 400 ஏக்கரா லேண்டில் இப்போ அது தீம் பார்க்கா உண்டு பண்ணிட்டாங்க.
ம் ம்
ம்
அது பூரா ஆக்கிரமிப்பில் தான் இருந்தது.
ம்
அந்த ஆக்கிரமிப்பு பூரா வெக்கேட் பண்ணாங்களா அந்த அம்மா. அதில் கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளாக வாழ்ந்த மக்கள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு என்ன பண்ணாங்க, அந்த நம்ம இந்த சைடு தான், அந்த இந்த
எந்த இடத்துல சொல்றீங்க?
Sir right side sir, left சைடில் பூரா நம்ம வீடு இருக்கும், ரைட் சைடில்.
சரி, ஒன்று பண்ணுமா? அப்போ இந்த வேலூர்ல ஆவியை கூப்பிடுறாங்களா யாரோ, ஒன்னா போய் ஜெயலலிதா அம்மா ஆவியை கூப்பிட்டு கேட்டு வருவோமா?
சொல்லுங்க. சரி. இதெல்லாம் இல்லைங்க. இங்க பாருங்க, அரசாங்கம் வந்து ஒரு காரியம் நல்ல காரியம் பண்ணணும்னு சொன்னா அதுல இந்த மாதிரி முட்டுக்கட்டை போட்டா
இல்லை கேட்டு வருமான்னு கேட்குறேன். ஏங்க இப்போ
எது ஐயா நல்ல காரியம்? வீடுகளை இடிக்கிறது, டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறது.
வீடுகளை இடிக்க வேண்டாம். உன் வீடு உன் பட்டா இடத்துல வந்து நான் வீடு கட்டினா நீ விடுவியா? அது மாதிரிதான் நீ பார்க்கணும்.
ம்.
அரசாங்கத்துக்கு சொந்தமான இடத்துல நீ எதுக்கு அத்துமீறி போய் வீடை கட்டுற?
அது யார் பர்மிஷன் வாங்குறது?
எப்ப கட்டினாங்க? எப்ப கட்டினாங்க
எதுக்கு வீடு கட்டுற? நேற்று கட்டினா இன்னைக்கு கட்டினா என்னைக்கு வேணாலும் கட்டலாம்.
ஐயா? 3 தலைமுறையா இருக்குதுயா?
பர்மிஷன் வாங்கிருக்காங்க.
3 தலைமுறைனா என்னங்க? கத்திரிக்காய் 3 தலைமுறை, 3 தலைமுறைன்னா என்ன? சும்மா இப்படியே ஒவ்வொன்றும் தலைமுறை
அதான்
இல்லைங்க,
தலைமுறைன்ட்டு போனீங்கன்னா எல்லாமே அப்ப இங்க இருக்க எல்லா நிலங்களையும் அவன் இஷ்டத்துக்கு வீடை கட்டிக்குவான், வாசலை கட்டிக்குவான்.
இல்ல அரசுங்கிறது மக்களுக்கானதா இல்லையா?
சார் மக்களுக்கானதான். புறம்போக்குல வீடு கட்டுறதுக்கு பிளான் மொதல் அப்ரூவ் பண்ணிருப்பாங்க. அதுக்கு பிளான் அப்ரூவ்டா?
ஆமாங்க. ஏங்க ட்ரைனேஜ் இருக்கு, கரண்ட் இருக்கு, எல்லாம் இருக்கு.
அதெல்லாம் சொல்ல இயலாதுங்க. பிளான் அப்ரூவ்டா?
ஓட்டுக்கு மட்டும் கொஞ்சம் நொட்டுறீங்கல்ல,
ஓட்டுக்கு நோட்டுனா ரேஷன் கார்டு இருக்கு, ஓட்டு போட்டாங்க.
சரிங்க ஐயா,
துட்டை கொடுக்குறீங்க, ஓட்டை போடுன்றீங்கல்ல,
அதனால அதுக்காக எங்க இந்த ரோடு கூட நல்லா இருக்கு, வீடை கட்டிக்க வேண்டியதுதான்.
சரிங்க ஐயா. தொடர்ச்சியான திமுக ஆட்சி காலத்துல இந்த மாதிரி கனிம வளங்கள் வந்து வெளிமாநிலங்களுக்கு விற்கப்படுவது, இப்போ வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து அகற்றுவது, இதெல்லாம் எதையும் தொடர்ச்சியா நடந்துட்டே வருது.
நாங்க இங்க இருக்க மக்களை யாரையும் வந்து நாங்க அகற்றி ராஜஸ்தானுக்கு குடியேத்தல, புரிஞ்சுக்கோ.
உங்களை நம்பிதான் வாக்களிச்சாங்க. ம்.
ராஜஸ்தானுக்கா
வீட்டெல்லாம் இஷ்டம் வெளியே அனுப்பிச்சது என்ன?
ஆமா, எது?
அந்த மாதிரி
வீட்டெல்லாம் இடிச்சு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க போவாங்க.
யார?
ஒரு கிராமத்தையே அழிக்க பாக்குறீங்க.
எந்த கிராமத்தை?
இவ்வளவு நேரம் பேசியிருந்தோமே.
அரிட்டாபட்டியா? ஏய், அது யார் யார்? நாங்க தான் முடியாதுன்னு சொல்லியாச்சுன்னா திரும்ப திரும்ப மூச்சாத்துற, அதான் முடிஞ்சு போச்சே.
அபிஷியலா சொல்ல மாட்டீங்களா ஐயா?
அபிஷியலா சொல்றதுக்கு நான் யார் யா?
உங்களை சொல்ல, முதலமைச்சர் தான் கேக்குறேன்.
முதலமைச்சர் சொல்லுவாருன்னு சொல்லிட்டேன்னா பிரச்சனைய.
எப்ப சொல்லுவாரு?
நீங்களே எங்களை மாதிரி முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வரதுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிங்க.
இங்க பாரு, ஒரு வாரம் பார்த்துக்கோ. ஒரு வாரத்துல தகவல் வரலைன்னா அதுக்கப்புறம் என்கிட்ட கேளு.
ஒரு வாரத்துக்குள்ள வித்துருவீங்களா? என்ன தகவல் வரலன்னா
அந்த தகவல் தான்
அந்த தகவல் வரவில்லை என்று சொன்னால் காமாட்சியாவின் நாயுடு பேரவை சட்டமன்றத்தை முற்றுகையிடும். என்ன ஐயா?
விடுவீங்களா ஐயா?
தேவையில்லைங்க. நான் சிஎம்கிட்டே நான் பேசிடுவேங்க. Don't worry.
சரிங்க ஐயா. அரிதா பத்தி விவகாரம் குறித்து பல்வேறு தகவல்கள் கொண்டு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Arasial Garudan இணைந்தீர்கள். அரசியல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.